நல்ல நிலத்தில் விதையுங்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூன்று. இந்த உவமையில் வரும் விதையை கோதுமை விதையாகவோ பார்லி விதையாகவோ எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் பாலஸ்தீனத்தில் பயிரிடப்பட்டு வந்தவைகள் இவைகளே. பாலஸ்தீனத்தில் மேலிருந்து கீழாக சரிந்து வருகின்ற மண்பகுதிகள் கொண்ட குன்றுகளிலும் மலைச்சரிவுகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் இவைகளை பயிரிடுவது வழக்கமாயிருந்தது. இயேசுவின் காலத்தில் இரண்டு முறைகளில் நிலங்களில் விதைகளை விதைப்பார்கள். ஒன்று, கைகளாலேயே விதையை விதைப்பர். இரண்டாவது, பைகளில் விதைகளை போட்டு அதை கழுதை மேல் ஏற்றி அந்த பைகளில் சிறு ஓட்டைகளை போட்டு நிலத்திற்கு கழுதையை ஓட்டி செல்வர். விதை முளைத்து வருகையில் நற்பலனை தருவதற்கு அதனை நன்கு பராமரிப்பது அவர்களது வழக்கமாயிருந்தது. பாதையோரம் பாறை நிலம் மற்றும் முட்செடிகளுக்கு நடுவே விழுந்த விதைகள் பல காரணங்களால் பலன் தர முடியாமல் போனது. ஆனால் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் பலன் தந்தது. ஏனெனில் அந்த விதைகள் முளைத்து பலன் தரும் விதத்தில் நல்ல நிலம் பண்படுத்தப்பட்டிருந்தது. எச்சூழலையும் சமாளித்து தன்னில் விழுந்த விதைகளை முளைக்கச் செய்து வளர்ந்து பலன் தரச் செய்யும் ஆற்றல் நல்ல நிலத்திற்கு உண்டு. நல்ல நிலம் போன்ற மனிதர்களோ நூறு, அறுபது, முப்பது என பலன் தருகின்றார்கள். வாழ்வில் வரும் துன்பங்களைக் கண்டு கலங்காது தங்களை அர்ப்பணித்து பொறுமையுடனும் தியாகத்துடனும் வாழ்ந்து இவர்கள் நன்மையினை பெற்றுக்கொள்கின்றார்கள். மற்றவர்களும் நன்மை பெற்றிட காரணமாகின்றார்கள். ஏனென்றால் இறையாற்றல் இவர்களில் நிரம்பி இருக்கின்றது. இத்தகைய மனிதர்களாக வாழுகின்ற வாழ்வே பயன் தருகின்ற அர்த்தமுள்ள வாழ்வு. நமது வாழ்வு நல் நிலமாகவும் செயல்பாடுகள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாகவும் மாறிட கடவுளின் கரங்களில் நம்மை கையளிப்போம். செபம். மனித உணர்வுகளை அறியும் கடவுளே, களர் நிலமாம் என் இதயத்தை பயனுள்ள நிலமாக மாற்றியருள்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.